அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் TET தேர்வுக்குரிய வீடியோ பதிவுகளை நம்ம பார்க்க போகிறோன்னு. இன்று முதல் பார்த்திங்கன்னா நம்ம TET தேர்வுக்குரிய அனைத்து பாடங்களும், அதாவது உங்களுக்கு முக்கியமாக நம்ம கொடுக்க போகிறது சோசியல் சயின்ஸ், சமூக அறிவியல் சார்ந்தது, அதில் ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், அதே மாதிரி அறிவியல் சார்ந்தது, தமிழ் சார்ந்ததெல்லாம் நம்ம ஒன் பை ஒரு வீடியோவாக பாட்டு வரோம். நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா TET பிளேலிஸ்ட்டை கிரியேட் பண்ணி 2025 நடந்த தேர்வுக்கு நம்ம நிறைய வீடியோ பதிவுகள் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ பதிவுகள்லாம் கொஞ்சம் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாகவும் கேட்குற மாதிரி தான் இதிலிருந்து நம்ம எடுக்க போகிறோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்திங்கன்னா 6th Tamil இயல் 1 அதிலிருந்து முக்கியமான ஒரு 52 வினாக்களை பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பதிவு பார்க்கும் முன்பாக உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் ஓகே, இல்லைன்னா 6th Tamil இயல் 1 வந்து ஒரு கோத்ரூ பண்ணிவிட்டு இந்த அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தேர்வு வந்து ஜூலையோ அக்டோபரோ எந்த தேர்வுக்கு நம்ம ரெடி ஆகினாலும் பார்த்திங்கன்னா அதற்கு முன்பாகவே சில ஸ்டெப்ஸை நம்ம எடுத்து வைக்கணும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சா கண்டிப்பாக நம்ம வெற்றி அடையணும். ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம படித்தோம்னா கண்டிப்பாக ஒரு ரிவிஷன் கூட பண்ண முடியாமல் போயிடும். அதனால் டெட்டோ அது மாதிரி TNPSCக்கு இதில் உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு பாருங்கள். அதே மாதிரி BEO எக்ஸாமுக்கும் சார்ந்த வீடியோ பதிவுகளும் கொடுத்துட்டு வரோம். TNPSC சார்ந்த வீடியோ பதிவுகளும் வரும். அதனால் டெட்டுக்கு 6th Tamil இயல் 1 நல்லா பார்த்துருந்தவங்க இதை அப்படியே கோத்ரூ பண்ணுங்கள். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல், இன்பத்தமிழ் எங்கள் கவிதைக்கு வாரியத்தின் வாள் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள கவிதை நூல் எது? இது பாரதிதாசன் கூறிய வரி. அந்த கவிதை நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இன்பத்தமிழ் என்பது சரியான ஒன்று. பாவேந்தர் புரட்சி கவி என்று சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுபவர் யார்? இதுல பாவேந்தர புரட்சி கவிஞர் என்று அழைத்தவர் யார் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் ரொம்ப முக்கியம். பாவேந்தர் புரட்சி கவி என்று அழைக்கப்பட்டவர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என்று நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் என்ற பாடல் வரியை எழுதியவர் யார்? தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என்று நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் இந்த பாடல் வரியை எழுதியவர், இது புக் பேக்கில் இருக்கும், கவிஞர் காசி ஆனந்தன் அவர்கள். ஒத்த ஓசையில் முடியும் சொற்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இதில் நம்ம TET last இயரில் எழுதுனதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலக்கணம் சார்ந்தது தான் நிறையா இருக்கும். சிலபஸ் அப்படி தான் இருக்கும். ஒத்த ஓசையில் முடியும் சொற்கள் இயைபு சொற்கள் என்று அழைக்கப்படுகிறது. நாள் முழுதும் வேலை செய்து களைத்தவருக்கு என்னவாக இருக்கும்? ஒருத்தர் நாள் முழுவதும் வேலை செய்தாருன்னா அவர் களைத்தவருக்கு என்னவா இருக்கும்? அசதியாக இருக்கும். தமிழ்க்கும்மி என்னும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது?
தமிழ்க்கும்மி இதை இயற்றியவர் உங்களுக்கு தெரியும், பாவலரேறு பெருஞ்சித்திரனார். தமிழ்க்கும்மி பாடல் இடம்பெற்றுள்ள நூல் கனிச்சாறு. இது எத்தனை தொகுதிகளை கொண்டதுங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. பாவலரேறு என்னும் சிறப்பு பெயருடையவர் யார்? பாவலரேறுன்னு பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்திரனார் அவர்கள். பாவலர் மணின்னா வாணிதாசனரை குறிக்கும். கனிச்சாறு நூலானது எத்தனை தொகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது? ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா கனிச்சாறு என்பது 8 தொகுதிகளை கொண்ட நூலாகும். வானமூன்றிய வரைக்கும் என தொடங்கும் பாடலை எழுதியவர் யார்? வானமூன்றிய வரைக்கும் என தொடங்கும் பாடலை எழுதியவர் ஆன்சர் சரிதான், காசி ஆனந்தன் அவர்கள். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம் ஆகிய இதழ்களை நடத்தியவர் யார்? இந்த 3 இதழ்களும் ரொம்ப முக்கியம், அடிக்கடி கேட்டிருக்காங்க. அந்த இதழ்களை நடத்தியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள். தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் யார்? தனித்தமிழ் தமிழ் உணர்வை பரப்பிய பாவலர் பெருஞ்சித்திரனார் அவர்கள். உலகிலேயே முதன் முதலில் ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு எந்த நாடு? இது மறக்க மாட்டோம், அந்த நாடு சவுதி அரேபியா ஆகும். சோபியா ரோபோவிற்கு ஐக்கிய நாடுகள் சபை வழங்கிய பட்டம் என்ன? அந்த ரோபோவின் பெயர் சோபியா. அதற்கு ஐக்கிய நாடுகள் சபை வழங்கிய பட்டம் பெயர் பார்த்தீங்கன்னா புதுமைகளின் வெற்றியாளர் என்று பட்டம் அளித்தது. நுண்ணறிவு கருவிக்கு வழங்கப்படும் பெயர் என்ன? நுண்ணறிவு கருவி, அந்த பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சென்சார் என்று அழைக்கப்படுகிறது. செக் நாட்டு நாடக ஆசிரியர் யார்? இவர் தான் அந்த ரோபோங்கிற சொல்ல முதன் முதலில் பயன்படுத்தி இருப்பார். அந்த நாடக ஆசிரியர் காரல் கபக் என்பவராவார். காரல் கபக் எந்த ஆண்டு நாடகத்தை எழுதினார்? அதில் தான் ரோபோங்கிற சொல்ல பயன்படுத்தினார். காரல் கபக் எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1920ஆம் ஆண்டு அந்த நாடகத்தை எழுதினார். ரோபோ என்ற சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியவர் இப்போ தான் பார்த்தோம், அவர் வந்து ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா காரல் கபக் ஆவார். ரோபோ என்ற சொல்லின் பொருள் என்ன? ரோபோ அப்படின்னா அந்த சொல்லின் பொருள் பார்த்தீங்கன்னா அடிமை என பொருள்படும். கேள்வி, மனிதர்கள் தம் வேலைகளை எளிதாக்க முதலில் கண்டுபிடித்தது என்ன? மனிதர்கள் தம் வேலைகளை எளிதாக்க முதலில் கண்டுபிடித்தது ஆப்ஷன்ல இயந்திரங்கள் என்பதுதான் சரியான ஒன்று.
தானியங்கி தோற்றத்தில் மனிதர் போல இல்லாமலும் இருக்கலாம், ஆனால் மனிதர்களைப் போல செயல்களை நிறைவேற்றும் என்று விளக்கம் தரும் கலைக்களஞ்சியம் எது? தானியங்கி அது மனிதர் போல் இல்லாமலும் இருக்கலாம், ஆனால் மனிதர்களைப் போல செயல்களை நிறைவேற்றும் என்று விளக்கம் தரும் கலைக்களஞ்சியம் பிரிட்டானிகா கலைக்களஞ்சியமாகும். உலக சதுரங்க வெற்றியாளர் கேரி காஸ்பரோவ் உடன் போட்டியிட்ட மீத்திறன் கணினியின் பெயர் என்ன? உலக சதுரங்க வெற்றியாளர் கேரி காஸ்பரோவுடன் போட்டியிட்ட மீத்திறன் கணினியின் பெயர் டீப் ப்ளூ என்பதாகும். IBM நிறுவனம் உருவாக்கிய மீத்திறன் கணினி எது? IBM நிறுவனம் உருவாக்கிய மீத்திறன் கணினியின் பெயர் டீப் ப்ளூ என்பதாகும். கேரி காஸ்பரோவ் எந்த ஆண்டு மீத்திறன் கணினியுடன் போட்டியிட்டார்? அவரும் அந்த டீப் ப்ளூ கணினி இருவரும் போட்டியிட்ட ஆண்டு 1997ஆம் ஆண்டு. ஆ என்பது என்ன வகை எழுத்து? ஆ என்பது ஆப்ஷன்ல குறில் எழுத்தாகும். மாத்திரை என்பது எதை குறிக்கும்? மாத்திரை இது ஆன்சர் சரிதான், கால அளவை குறிக்கும். மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு என்ன? இதுல குறில் எழுத்து, நெடில் எழுத்து, மெய்யெழுத்து, ஆயுத எழுத்து இதெல்லாம் ஒலிக்கும் கால அளவுங்கிறது முக்கியமான கேள்வி. மெய்யெழுத்து ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை. ஆயுத எழுத்து ஒலிக்கும் கால அளவு என்ன? ஆயுத எழுத்து ஒலிக்கும் கால அளவு பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். உயிர் மெய் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? உயிர்மெய் எழுத்துக்கள் 2 வகைப்படும். உயிரெழுத்துக்கள் 12 மெய்யெழுத்துக்கள் 18 சேர்ந்து பிறக்கும் எழுத்துக்கள் என்ன? அதைத்தான் என்னன்னு சொல்லுவோம், முதல் எழுத்துக்கள், சாரி உயிர்மெய் எழுத்துக்கள். அதில் முதல் எழுத்துக்கள் எது வரும்? உயிரெழுத்து, மெய்யெழுத்து. அந்த 30 தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், முதல் எழுத்துக்கள்னு சொல்லுவோம். சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்கள் எவை? சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்கள் மொழி முதல் எழுத்துக்கள் என்று அழைக்கப்படுகின்றன. சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா என்ன வரும்? மொழி இறுதி எழுத்துக்கள் ஆகும். எழுத்துக்களின் வகைகள் எத்தனை? எழுத்துக்களின் வகைகள் ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா 2 வகைப்படும். பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக இருப்பவை எவை?
அந்த எழுத்துக்கள் தான் என்ன எழுத்துக்கள்? முதல் எழுத்துக்கள் என அழைக்கப்படுகிறது. அதில் முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? நம்ம இப்போ தான் பார்த்தோம். உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, இதை சார்ந்த 30 எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள் என்று அழைக்கப்படுகின்றன. முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் யாவை? முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் தான் சார்பெழுத்துக்கள். அதை தான் உயிர்மெய், ஆயுதம், உயிரிழபடை, ஒற்றளபடைன்னு பிரிப்போம். சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன்ல ஆன்சர் சார்பெழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா 10 வகை. உயிர்மெய், ஆயுதம், உயிரிழபடை, ஒற்றளபடை, உகார குறுக்கம், ஐகார குறுக்கம், அகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்ட்டு வரும். மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் தோன்றுபவை எவை? மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் தோன்றுவது உயிர்மெய் எழுத்துக்களாகும். 3 புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் கொண்ட எழுத்து, அந்த எழுத்து ஆயுத எழுத்தாகும். முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை என்று வேறு பெயர்களால் அழைக்கப்படும் எழுத்து. இது முக்கியமான கேள்வி. முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை என்று அழைக்கப்படுவது அக்கு, அதாவது ஆயுத எழுத்தாகும். இணையம் என்ற சொல்லின் ஆங்கில சொல் என்ன? இணையத்தை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? இன்டர்நெட் அப்படிம்போம். பிரவுசர் உலாவி, சாஃப்ட்வேர்னா மென்பொருள் என பொருள்படும். முகநூல் என்பதன் ஆங்கில சொல் என்ன? முகநூல் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ஃபேஸ்புக் தான் முகநூல் ஆகும். தமிழ் கவிதை வடிவமாக கருதப்படாத வடிவங்கள் எவை? தமிழ்ல என்னென்ன இருக்கு? துளிப்பா இருக்கு, புது கவிதை இருக்கு, செய்யுள் இருக்கு. புதினம் என்பது அந்த கவிதை வடிவம் கிடையாது. தலை என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன்ல தலை என்பதன் பொருள் ஆள், அரசு தான் வந்து பார்த்தீங்கன்னா தலைக்கு வரும். அடுத்தது கமுகு என்பதன் தாவர இலை பெயர் என்ன? கமுகு அதாவது பாக்கு, கமுகு கூந்தல் என்பது சரியான ஒன்று. பூவின் 7 நிலைகளில் ஒன்று இல்லாத ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். இதுல அலர் இருக்கு, முகை இருக்கு, செம்மல் இருக்கு. மேன்மை என்பது பொருந்தாத ஒன்று. இலக்கண நூல்கள். சரி, இந்த கேள்வி வந்து கரெக்டாக பொறுத்துகளில் வரல. அடுத்த ஒன்று பாருங்க. தமிழின் கிளவியும் அதனோடு என்ற மேற்கோளுடைய நூல் எது? தமிழின் கிளவியும் அதனோடு என்ற மேற்கோளுடைய நூல் தொல்காப்பியமாகும். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடாக்கிய என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? இது வந்து இந்த வரி முக்கியமான கேள்வி, சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்றுள்ளது. தமிழன் கண்டாய் என்ற வரி இடம்பெற்ற நூல் ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா அப்பர் தேவாரமாகும். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும் என்ற பிறந்த நாள் பாடலை பாடியவர் ஆப்ஷன்ல அறிவுமதி என்பது சரியான ஒன்று. வேளாண்மை என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது?
வேளாண்மை இது எந்த நூலில்? கலித்தொகை மற்றும் திருக்குறளில் இடம்பெற்றுள்ளது. அரசு என்ற சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் எது? இது ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா அரசு என்ற சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் திருக்குறளாகும். ஃப்ரெண்ட்ஸ், இதில் 6th தமிழில் இயல் 1 முக்கியமான ஒரு 52 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் TET ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you.